அந்த போராடுறது யாரையும் பாக்குறது கிடையாது. ஆனா நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு நலமா இருக்கீங்களா, நல்லா இல்லைங்கிற நாம வந்து ஒன்றை போன்ல பேசிட்டு இருக்கான். நல்லா இருக்கவனுக்கு எங்க இருக்கு பேசுறதுக்கு நேரம்?
இல்ல, இந்த பெட்ரோல் டீசல் இது குறைக்க முடியுமா? முடியாது. சுங்கச்சாவடி எடுக்க முடியுமா? முடியாது.
பல இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம்னா 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம் குறைச்சுதான் போடுறாங்க.
பல இடத்துல
1 லிட்டர் போட சொன்னா 1/2 லிட்டர் தான் போடுறாங்க. நான் கிடையாது தெரியுமா,
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, டிடிவி 2 தொகுதி ஒரு தொகுதி கேட்டதாகவும் 2 தொகுதி கொடுத்ததாகவும் அவரே சொல்லியிருக்காரு.
நிக்கிறத விட என்கிட்ட ஆள் இல்லைன்னா. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்கிற?
நான் கொஞ்சம் சிறப்பா சுமாரா நல்லா தான் இருக்கேன்.
என்னடா கமல் மாதிரி பேசுற, புரியாத அளவுக்கே பேசிட்டு இருக்க.
இல்ல, வரும்போது அவர் நேர்காணல் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தேன்.
என்னாச்சு, தேர்தல் நேரமா? ஆ ஆ ஆ
அவர் சொல்ற கொஞ்சம் கருத்துக்கள் கொஞ்சம் பிடிச்சிருந்தது.
என்ன சொன்னாரு?
அது வந்து ஒரு நீங்க ஒரு தந்தையா இருக்கீங்க, முழு நேரமா தந்தையா இருக்க முடியுமா?
ம் ம் ம்
ஒரு தாய் இருக்காரு, ஒரு மாணவன் இருக்காரு.
ம்
அவங்க அவங்களுக்கு ஒரு 8 மணி நேரம் தூக்கம், மற்ற வேலைகள் அதெல்லாம் இருக்குதுனால எல்லாமே ஒரு பகுதி நேரமா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல.
தம்பி செக்ஸ் சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க தம்பி. என்ன அதை விட்டுட்டு அரசியலை பேசுங்க. என்ன இப்ப சீமான்லாம் இருக்கிறாரு, எங்க அப்படியே பகுதி நேரமா போய் பண்ணிட்டு இருக்கிறாரா? இப்ப ஐயா மணியரசன் இருக்கிறாரு, பகுதி நேரமா போய் பண்றாரா?
இல்ல, அவங்களும் மற்ற வேலைகள்லாம் இருக்கும்ல, ஒரு நாளைக்கு தூங்கி ஆகணும். அவரும் அதானே சொல்றாரு, ஒரு நாள் தூங்கி ஆகணும்.
எல்லாருமே அதை தானே. நீ கொஞ்சம் உள்ள வாயேன், ஏன்னா நீ ஓபிஎஸ் மாதிரி என்னதான் உள்ள இருந்தாலும் வெளியில ஓடிட்டு இருக்க. இப்ப சொல்லு என்ன?
அதானே இப்போ யாரை எடுத்துக்கிட்டாலும் அவங்க அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கடமைகள், வேலைகள், அன்றாடம் ஏதாவது ஒரு வேலை இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஒரு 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 மணி நேரம் ஒதுக்குற மாதிரி இருக்கும். தூங்குறதுக்கு ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு 8 மணி நேரம் இல்லாட்டியும் அரை மணி தூங்குவாரு.
ஆனா உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குடா தம்பி. அவரோட அலுவலகத்துக்கு எவனுமே போகல, நாய் மட்டும் அந்த இடத்துல ஓடிட்டு இருக்குங்கும் போது அந்த அவரோட பேட்டியை எடுத்து நீ வந்து பார்த்துட்டு வந்து அதை எந்த ஒரு கேள்வின்னு கேட்கிற பாரு. எவ்வளவோ நாட்டுக்கு நடக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது, அதை பத்தி ஏதாவது பேசு.
இவர் பேசுனா ஒண்ணும் நடக்காதுங்கிறீங்க.
அவர் பேசி என்ன நடந்துச்சுங்கிறத வந்து கேட்டா தெரியும். அதனால அதை விட்டுடுவோம். அது என்னது,
சரி, உங்க சின்னம் தான் என்ன?
எங்க என்னன்னா எங்க சின்னம் நாளைக்கு தெரிஞ்சிடும்ல.
நாளைக்கு தெரியும்.
ஆமா,
ஏதோ ஒளி பெருக்கி ஒளி வாங்கி அதெல்லாம்
அது உள்வாங்கும், நாளைக்கு தெரியும். ஒளி வாங்கில வந்து சொல்லுவோம்ல நாளைக்கு.
அப்புறம் எப்படி தகவல் கசியுது? உங்க இதுல கூட செய்தி வந்திருக்கு.
அது அந்த சமயத்துல வந்து எங்க ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க, அதை போட்டோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த அவசரத்துல போடுறது தானே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு சாயங்காலம் தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும் என்ன சின்னங்கிறத.
ம் ஆமா, என்ன சின்னம் தெரிஞ்சிடும். ஓட்டு எங்களை போட்டுருவீல்ல?
அதுவா போட்டுருவோம். உங்களுக்கு போடாம இப்படிதான் வர திமுக அதிமுக 2 பேரும் உங்களுக்கு தானே வாக்கு அப்படின்னா உங்களுக்கு போடாம யாருன்னா போட போறேன் அப்படின்னு சத்தியம் மட்டும் பண்ணாம வந்துட்டேன்.
ம் ம் ம்
நீங்க சொன்னீங்கன்னா தலையில அடிச்சு சத்தியம் பண்றது தயாரா இருக்க.
நீ வாக்காளர், நீ தமிழக வாக்காளர்.
ஆமா, அவங்க 2 பேருக்கு சத்தியம் பண்ணல, உங்களுக்கு சத்தியம் பண்ண தயாரா இருக்கேன்.
ஆ ம் ம்
தலையை காமிக்க நீங்க தயாரா இருக்கீங்களா?
தலையெல்லாம் காட்ட முடியாது. வேணா வந்து அஜித்து வேணாம், விஜய் வேணா காட்டுறேன்.
அவரு எங்க உடம்பு சரியில்லாம இருந்துட்டு இருக்கிறாரு.
சரி, எனக்கு ஒரு கேள்வி இப்போ வந்துருச்சு.
சொல்லு.
இப்போ இந்த எரிபொருள் குறைக்கிற, இந்த பெட்ரோல் விலையை குறைக்கிறேன், டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, திமுக தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ம். யாரு? ஆ ஆ ஆ
ஆமா, இங்க சுங்கச்சாவடி எடுக்கிறேன் அப்படி இல்லை, இதெல்லாம் சாத்தியமானது தானே?
அவர் எதை சாத்தியமா சொல்லுங்க, சாத்தியமா சொல்றதுக்கு சிஏ சட்டத்தெல்லாம் நான் வந்து சட்டையை எடுப்பேன் அப்படிம்பாரு, அதுக்கப்புறம் கொடுப்பேன் பாரு, சாரி சாரி பாரு. உனக்கு இது வரைக்கும் தெரியும்ல, இந்த அரசியல் நீ நல்லா பார்ப்பேன்னு எனக்கு தெரியும்.
சுமாரா பாப்பா.
சரி, சுமாரா பாக்குறதுல இருந்தாலே நீ வந்து பெரிய முதலமைச்சர் ஆயிடுவ. அவங்களோடலாம் கம்பேர் பண்ணும்போது உனக்கு அவங்க இது வரைக்கும் சொன்னது என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஆட்டோக்காரங்களுக்கு 10,000 ரூபாய் பணம் தரேன் நாங்க புது ஆட்டோ வாங்குறதுக்கு, அது தந்திருக்காங்களா?
கொடுக்கல,
கொடுத்தாங்களா?
நம்ம விசாரிப்போம்.
ஆ, அதனால ம்
கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சிக்காரருக்கு எது தெரிஞ்சிருக்கு?
அது நல்லா இருக்குடா. அது
உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க. அப்புறம்
நான் போய் கேட்டதுக்கு யாருமே சொன்னாங்க, யாருக்குமே தரதில்லை அப்படின்னாங்க.
யாருக்கு தரதில்லைன்னு யார் சொன்னா?
ஆட்டோக்காரர் சொன்னாரு, எனக்கெல்லாம் தரலைங்க அப்படின்னாரு.
சரி, அப்ப அவர் தான் பேசுறாருல, என்னம்மா நலமா, நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா அப்படிலாம் கேட்கிறாருல.
ம், ஆமா,
அப்ப புடிச்சு நீங்க சொல்ல வேண்டியதுதானே, ஏன் நீங்க தரேன்னு சொன்னீங்க, இப்ப தராம இருக்காங்க, ஒரு 10,000 வாங்கி கொடுங்க அப்படின்றது.
அவரை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. போன்ல இவர் நலமா அப்படிலாம் கேட்க தேவையில்ல. அவரை விட்டாங்கன்னா அவர் நலமா இல்லைன்னு அவங்க கேட்டு வருவாங்க. அங்க என்ன நல்லா இல்லைங்கன்னு.
ஏன் இப்ப இவங்ககிட்ட பேசும்போது அவங்ககிட்டயும் பேசலாம்ல, ஆசிரியர்கிட்ட?
கேளு, நீ தான் கேளு, நீ கேளு.
ஓ, கேட்கலாம்.
ஆசிரியர்கிட்ட பேசுறது கிடையாது, அந்த போராடுறது யாரையும் பார்க்கறது கிடையாது. ஆனா நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு நலமா இருக்கீங்களா, நல்லா இல்லைங்கிற நாம வந்து உன்ட்ட போன்ல பேசிட்டு இருக்கான். நல்லா இருக்கவனுக்கு எங்க இருக்கு பேசுறதுக்கு நேரம்?
இல்லண்ணா, இது ஒரு நல்ல ஒரு திட்டம் தானே. இப்போ முதல்வன் படத்துல அர்ஜுன் வந்து பேசி என்ன குறைகள்லாம் நிவர்த்தி பண்ணி வைப்பார்ல.
ஏன் நீங்க வந்து அதே போல குஞ்சாரம்மாவனு கொண்டு போட்ட வேண்டியதானே ஆட்டத்தையும் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
இல்ல, அதுக்குதான் நம்ம இதா வச்சிருக்கோமே, இவரு உதயநிதி, உதயண்ணா ஆட்டம் போறதுக்கு
என்ன வச்சிருக்கீங்க? அவர் என்ன செய்யறாரு? அவர் அவர் அப்படியே ஆடிட்டாலும் பிரபுதேவாலாம் அதுக்கப்புறம் தான் ஓடி போயிட்டாரு.
ஏதோ அவருக்கு வர்றதை அவர் பண்றாரு.
வரதை பண்ணா சரிதான்.
சரி, நம்ம எங்கேயோ ஓடிட்டு இருக்கோம். நான் கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த பெட்ரோல் டீசல் இது குறைக்க முடியுமா முடியாது? சுங்கச்சாவடி எடுக்க முடியுமா முடியாது?
பல இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம்னா 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம் குறைச்சு தான் போடுறாங்க.
பல இடத்துல
1 லிட்டர் போட சொன்னா 1/2 லிட்டர் தான் போடுறாங்க. நான் வேணா அந்த குறைக்கலாம்.
அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் யார் போடுறா?
இல்ல அது என்னமோ தெரியல, நீ வந்து கார்பரேட்டுக்கு துணையாவே பேசிக்கிட்டு இருக்கிற.
அப்படிலாம் கிடையாது. இல்ல, அப்படியெல்லாம் போட முடியாது.
ஆ ஆ ஆ
சரி, இப்ப இவங்க பண்ணுவாங்களா மாட்டாங்களா, அதான் கேள்வி.
தம்பி, நீ வந்து ஒரு பொம்பளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கு புள்ள பிறக்கும், அதுக்கு வந்து பேர் வந்து புஷ்பான்னு வைக்கவா, இல்லை கமலான்னு வைக்கவா, இல்லை விமலான்னு வைக்கவான்னு கேட்கலாம். வயிற்றுல கர்ப்பமெல்லாம் ஆக முடியாது. அதனால அந்த தேர்தல் அறிக்கை தம்பி, தேர்தல் அறிக்கை தேதி மாறி இருக்குது தம்பி, மாசம் மாறி இருக்குது, வருஷம் மாறி இருக்குது.
ம் ம் அப்போ அவங்க முன்னாடி ஒரு பேச்சு பின்னாடி ஒரு பேச்சு அப்படி கிடையாது.
ஆனா வாக்கியம் அதே தானே இருக்குது, அதே பேர் தானே இருக்கிறாங்க. அவளை மாற்றி பேசக்கூடாது.
என்னைக்கு ஒரே பேச்சு தான்.
சொல்வதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்லுவோம். அது
அப்ப கொள்கை எல்லாமே நிறைவேறும்.
ஆமா, நிறைவேறும், அவங்க குடும்பத்துக்கு நிறைவேறும். உண்மையிலேடா.
அதெல்லாம் இல்லை, அதான் சொல்லியிருக்கிறாங்கல்ல, நாங்க எல்லாருக்கும் எல்லாம் செய்வோம், யாரும் இந்த சண்டையும் போட வேணாம். தங்கச்சிக்கு பொறுப்பு கொடுத்தாரு, மகனுக்கு பொறுப்பு கொடுத்தாரு, பேரனை கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சுட்டாரு. அது அப்படிதான் நடக்கும். இங்க அதெல்லாம் பத்தி பேசுற. அப்புறம் எங்க ஐயா புரட்சியாளர், எங்க ஐயா ஓபிஎஸ் எல்லாம் பத்தி கேட்க மாட்டேங்கிற.
அவர் வந்து பேசுற அளவுக்கு ஒரு தொகுதி வாங்கியிருக்கிறதுனால அதிகம் பேச முடியல நம்ம தெரியல.
என்னடா Annamalai யோட அசிங்கப்படுத்துறவர? அவங்க தான் வந்து ஒரு 18 நாள் வச்சு ஐயா அங்க இருந்து இவர் இல்லைன்னா அங்க வந்து கூட்டணியே கிடையாது தெரியுமா?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, டிடிவி 2 தொகுதி ஒரு தொகுதி கேட்டதாகவும் 2 தொகுதி கொடுத்ததாகவும் அவரே சொல்லியிருக்காரு.
நிக்கிறத விட என்கிட்ட ஆள் இல்லைன்னா
அப்படின்னா இவருக்கு 2 தொகுதி வலுக்கட்டாயமா கொடுக்கறது, அதுல ஒரு தொகுதி இலகுவா இவர் கொடுத்து விட்டுற வேண்டியதானே? அதை விட்டுட்டு
அது பெரிய மனசு இருந்தா செய்வ. இப்ப நீ என்ன செய்வ? ஆனா டீ நிறைய வாங்கிட்டேன்னு என்னால ஒரு கப்பு குடிக்க முடிஞ்சுச்சு, அந்த தம்பிக்கு ஒரு அரை கப்பு கொடுன்னா அது வந்து அந்த பெருந்தன்மை இருக்கணும்ல. அதெல்லாம் வரும் வரும்.
சரி, அந்த தொகுதியில யார் நிக்க போறா?
எந்த தொகுதியில?
ராமநாதபுரத்துல
அதை ஓபிஎஸ் தான் நிக்க போறாரு.
அவர் பையன் ரவீந்திரநாத்.
அவர் பையன் இவருக்கு பின்னாடி இருப்பாரு.
இல்ல, போன முறை அவர் ரவீந்திரநாத் தானே நின்னாரு,
யார் ரவீந்திரநாத்னா?
அவர் பையன்.
அதான் தம்பி, அப்பா நிப்பாரு, அடுத்த பையன் நிப்பாரு, அடுத்த பையன் நிப்பாரு, அடுத்த அப்பா நிப்பாரு. ஆனா அவர் பின்னாடி கைத்தட்டு வாங்கி பத்தியா இல்லையா?
ஏன்
தொகுதி தரலன்னு சொல்றாரு, அதுக்கு கைத்தட்டு வாங்க.
அது என்னன்னா, அப்பதான் நமக்கு ஒரு வேலை மிச்சம்டா சாமி அப்படின்னு நினைச்சு கை தட்டுறது.
அந்த
நீங்க என்ன நினைச்சீங்க?
ஆனாப்பா பாவம்டா தம்பி. நேற்று ஒருத்தன்ட்ட பேசினேன் நானு, அவன் உடனே சொன்னான், ஆனா பால் டைல வாங்கி கொடுத்துட்டேன்னா செத்து போடுறாங்க. அப்ப எந்த நோக்கம் அடிச்சிருக்கிறாங்க?
சரி, இப்போ திடீர்னு annamalai நிக்க மாட்டேன்னு தானே முன்னாடி சொன்னாரு.
நான் நிக்க மாட்டேன்னு சொல்லல, வாய்ப்பு அது எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல பார்ப்போம் அப்படின்னாப்புல.
ஓ அப்படியா? இப்ப எப்படி வாய்ப்பு வந்தது? முன்னாடியே வாய்ப்பு வரல.
அதை போய் நீ அவங்கள்ட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டு. நீ எவ்வளவு பெரிய புரட்சியாளர்?
புரட்சியா அப்படின்னா
ஆமா, நீ எத்தனை தான் உடச்சிருக்கேன்னு தெரியும், போலீஸ் ஸ்டேஷன்லாம் அவனை பார்த்துருக்குற. தம்பி வந்து முள்ளிவாய்க்கால் முற்றம் இடிக்க அந்த சவுறு இடிச்சப்ப முங்கி முங்கி அடிச்சாம பாருங்க, விஜயகாந்த் சாட்டெல்லாம் போட்டான். ஆனா ஏன் இப்பெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள்லாம் பேசுறாம இது போல தேவையில்லாத வச்சுக்கிட்டு?
எது நல்ல விஷயம்னு சொல்லுங்க, அதை பேசிடுவோம்.
அண்ணன் சீமான் இருக்கிறாரு, ஐயா மணியரசன் இருக்கிறாரு,
ரெண்டு பேரும் விட்டா
ரெண்டு பேரும் ஏன் விடுற? புடிச்சுக்க, அப்படிதானே புடிச்சிட்டு தானே இருந்தேன். இப்ப ஏன் அதை விட்டுட்டு போய் அங்க தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு உனக்கு ஓட்டு உனக்கு ஓட்டு தேவையா அதெல்லாம் நமக்கு?
ஏன் யார் மனசை புண்படுத்துவானே?
அவங்க
அவர் சொன்னா அவனுக்கு ஒரு ஓட்டு, இவன் சொன்னா இவனுக்கு ஒரு ஓட்டு, கடைசியில நம்ம வைக்கிற ஒரு ஓட்டு.
அவ்வளவுதான்டா, அவங்க அவங்க எண்ணத்துல ஒரு வேட்டு. நீ அடிக்கடி வா, இதெல்லாம் பாரு.
ம்
சமகால அரசியல் வந்து நம்ம தான் எடுத்து சொல்லணும் வெளியில.
ம்
ஏன்னா நீலாம் அப்பதான் இருந்த புள்ள தானே. இப்போ எல்லாரும் பயப்படுறாங்க பேசுறதுக்கு. நான் வெள்ளத்தில் வச்சு எடுக்கணும் முடிக்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாதுல்ல. சரி, இவ்வளோ நேரம் வந்து நேரத்தை கருத்தை என்கிட்ட நின்று பேசுனதுக்கு, அண்ணனை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ம் ம்
உறுதியாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டுரு.
ம் ஓகே, என்ன சின்ன கொடுப்பாங்கன்னு கேட்போம்.
நல்லது, வணக்கம்.